அனைவருக்கும் வணக்கம். இன்று முதல் முறையாக இந்த குழுவில் இணைந்து இந்த உரைகளை கேட்கும் வாய்ப்பை பெற்றமைக்கு மிக்க நன்றி. நான் எதிர்பார்த்ததை விட இந்த அமர்வு மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் இருக்கிறது என்பதை முதலில் தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாசிப்பு பழக்கத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் இந்த குழு அமைக்கப்பட்டு பல புத்தகங்களை வாசகர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்ற பணியை நல்லு அவர்கள் ரொம்ப சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் பல தளங்களில் பார்வையாளனாக போகின்ற பழக்கம் உண்டு. எந்த ஒழுங்கும் இல்லாமல் ஏனோ தானோ என்ற அளவில் பல கூட்டங்கள் நடக்கின்றன. அதுபோல் இல்லாமல் நோக்கம் குறித்த கவனத்தோடு செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. இன்று 3 புத்தகங்களை பற்றி இங்கு பேசினார்கள். ஒரு கவிதை நூல், அதாவது கவியரங்கத்தில் வாசிக்கப்பட்ட கவிதைகளின் தொகுப்பாக அமைந்த ஒரு நூலை பற்றி சகோதரி பேசினார்கள். ஒரு எளிய வாசகர் நிலையில் இருந்து சீரிய வாசகராக பரிமாணம் பெறுகின்ற ஒரு தன்மையில் அந்த நூலை பற்றி அவர்கள் குறிப்பிட்டது மிக சிறப்பாக இருந்தது. கடந்து போகுதல், வளர்ந்து செல்லுதல், பரிமாண வளர்ச்சி பெறுவது என்பது ஆசிரியர்களுக்கு மட்டுமல்ல, நூலாசிரியர்களுக்கு மட்டுமல்ல, வாசகர்களுக்குமே அமைய வேண்டிய ஒரு பெரும் குணம். அந்த அளவில் தான் எளிய கவிதைகளை வாசித்த பழக்கத்தில் இருந்து இது போன்ற முத்தாய்ப்பான கவிதைகளை வாசிக்கும் போது தனக்குள் ஏற்பட்ட பரவச நிலையை பற்றி அவர்கள் மிக சிறப்பாக சொன்னார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். அவருடைய கவிதைகள் இன்னும் பல கவிதைகள் மிக உன்னதமான நிலையில் அமைந்த கவிதைகள் இருக்கின்றன. அவற்றை மற்ற உறுப்பினர்கள் படிப்பதற்கான ஆர்வத்தை தூண்டும் வகையில் தமிழ்ச்செல்வி அவர்கள் பேசியது எனக்கு மிக சந்தோஷமான விஷயம். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். பிரியா மனோகரன் அவர்கள் பேசும்போது எல்லோரும் குறிப்பிட்டதை போல பேசா பொருளை ஒரு நூலாசிரியர் எழுதியிருக்கிறார். அதை ஒரு சகோதரி வந்து இங்கே பேசுகிறார்கள். இந்த நூலை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டதே சிறப்பு.
நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இதை பத்தி விலாவாரியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சமூக தடைகள், கட்டமைப்புகள் என்னெல்லாமோ இருக்கு. அதுலேயும் இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுங்கிறத அவங்க தீர்மானிச்சது அவர்களுக்கு அவர்களுடைய மேன்மையை காட்டுகிறது என்று நான் கருதுகிறேன். பல அத்தியாயங்களை பற்றி பலவேறு தளங்கள்ல பேசினாங்க. அவங்க புரிந்து கொண்ட விஷயத்தை நல்லா சொன்னாங்க. என்னை கவர்ந்த விஷயம் அதிலே ரொம்ப அடிப்படையாக நான் கருதுகின்ற விஷயம் இந்த பொசசிவ்னஸ், உடைமை என்ற மனோபாவத்தில் இருந்துதான் அனைத்து பிரச்சனைகளும் தொடங்குகின்றது என்ற அளவிலே தான் நான் அதை பார்க்கிறேன். அந்த பொசசிவ்னஸ், உடைமை, பெண் உடைமையாக மாறிய பிறகுதான் எல்லா சிக்கல்களும் உருவாயிருக்கு. அது ஆரம்பத்திலே அவங்க சொன்ன மாதிரி பெண்ணாதிக்க பெண் வழி சமூகமா இருந்து எப்படி ஆண் வழி சமூகமா மாறின காலத்துல இந்த கட்டமைப்புகள்லாம் வந்து பெண் எந்த அளவுக்கு அடிமையானாள். எனக்கு இந்த அமைப்புல நீங்க பெண் ஏன் அடிமையானாள் என்ற நூலை பற்றி இதற்கு முன்னால பேசியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அது பேசியிருந்தா உங்களுக்கு தெளிவான பார்வை பெரியார் அவர்களே அதை முன்னெடுத்து வச்சிருக்கிறாங்க. அது காதல்ங்கிற வார்த்தையே அவர் எவ்வளவு சர்வ சாதாரணமா நிராகரிக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம் அந்த நூலிலே. காதல் என்பது ஏதோ அழகு சார்ந்து, அந்தஸ்து சார்ந்து, பதவி சார்ந்து, பொருள் சார்ந்து உருவாகிற ஒரு விஷயம். இவை அனைத்தும் அழிந்து மாறி போகிற காரணத்தினால அதிலிருந்து உருவாகிற காதல் என்பது மாறி செல்லக்கூடிய தன்மை உடையது. அதுக்கு எந்த புனித தன்மையும் கொடுத்து அதை தூக்கி பிடிக்க வேண்டாம் அப்படிங்கிற கருத்தை பெரியார் அதுல சொல்லியிருப்பாரு. அதனால காமம் என்பது இயல்பான விஷயம், மனித குலத்தோடு ஒட்டி பிறந்த விஷயம். அது எப்படி எதிர்கொள்றோங்கிறதுல இந்த சமூகம் ஏற்படுத்தி வச்சிருக்கிற தடைகளை பற்றி ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். சாயாவனம் நூலை பற்றி தமிழன் காசி அவர்கள் பேசினார்கள். சாயாவனம் நூல் வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால வாசகர் வட்டம் வெளியிட்ட ஒரு நூல். அது இப்போ கிளாசிக் வரிசையில காலச்சுவடு பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்காங்க. அது வெளிவந்த நாள்ல இருந்தே அது தொடர்ந்து சீரிய வாசகர்களால ரொம்பவும் சிலாகிக்கப்பட்ட ஒரு நாவல். அது வெளிப்படையா மேலோட்டமா அது சுற்றுச்சூழல் அழிவை பத்தி பேசக்கூடிய ஒரு நாவலா இருந்தாலும் அதுக்குள்ள உள்ள அரசியல் நிறைய இருக்கு. உதாரணமா தமிழன் காசி அவர்கள் அதை விவரிக்கும் போது சொன்னாங்க, அந்த அந்த ஹீரோ, அந்த கதாநாயகன் வந்து எப்படி தேவரை வந்து சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பண்ணி அவர் மறுத்து, அதுக்கு பிறகு அவரே அதுக்கு உடந்தையா இருந்து அந்த காட்டை அழிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்றாங்கங்கிற விஷயத்த சொல்லும்போது, இது காலங்காலமா ஆதிக்க சக்தியினர் மற்றவங்களை என்ன உபாயத்துல கையகப்படுத்தி அடிமைப்படுத்துவாங்கங்கிற அரசியலை அது சூசகமா சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். எம்.என். சீனிவாசனுடைய சமஸ்கிருதமயமாக்கல் என்கிற நூலில் சொல்லப்படுகிற அனைத்து விஷயங்களும் தொடர்ந்து இந்த சமூகத்துல நிகழ்ந்துகிட்டே வர்ற அந்த அரசியலும் அந்த நாவல்ல உள்ள இருந்துகிட்டே இருக்கு. அதையும் அவங்க சுட்டி காட்டின விதம் நல்லா இருந்தது. இதுக்கு இணையான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரெக்கமெண்டேஷன், அது சிபாரிசுங்கிற முறையில சொல்றேன். சாயாவன நாவலை படிக்கும்போது அந்த சுற்றுச்சூழல் அழிவை பத்தி ரொம்ப பரிதாபம், நம்ம மனசுல கழிவிறக்கம் ஏற்படுற அளவுக்கு விவரிச்சிருக்கிற சா. கந்தசாமியினுடைய இந்த நூலை படிக்கிறவங்க வாய்ப்பு கிடைத்தால் கி. ராஜநாராயணனுடைய கோபல்ல கிராமம் நாவலையும் படிக்கணும். அந்த கோபல்ல கிராமம் நாவல்ல எப்படி ஆந்திரால இருந்து இங்க ஒரு ஒரு அரசியல் சூழல்ல குடியேறிகளாக வந்த ஒரு சமூகத்தினர் அவங்க தங்களுடைய குடியிருப்புகளை உருவாக்குறதுக்காக காட்டை அழிச்சாங்கிறது ஒரு சாப்டர், ஒரு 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 சாப்டர் அந்த நாவல்ல இருக்கும். அந்த நாவல் இதுக்கு சப்ளிமெண்ட் மாதிரி தெரியும். அதுல வந்து இதே மாதிரி இந்த உயிரினங்களும் அழிக்கப்படுறது, அந்த அவலத்தை வந்து கந்தசாமி அவர்களை போலவே கி. ராஜ நாராயணனும் அவருடைய நூல்ல வெளியிட்டிருப்பாரு. அதுவும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ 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 இருக்கிற இந்த தமிழ், தெலுங்கு, திராவிடம், தமிழ், தனித்தமிழ் போன்ற விஷயங்கள்ல ஏதாவது கருத்து சொல்றதுக்கு ஆதாரமாகவும் உங்களுக்கு அந்த நூல்கள்ல தடயங்கள் இருக்குங்கிறத நான் என்னுடைய சிபாரிசா சொல்றேன். இந்த மூணு, ஒரு கவிதை, ஒரு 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 நாவல், ஒரு ஒரு உளவியல் புத்தகம் என்று அந்த இந்த வெரைட்டி, இந்த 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 பன்முகத்தன்மையே ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி வேறும் பல நாவல்கள், மொழிபெயர்ப்பு நாவல்கள், மொழிபெயர்ப்பு நூல்கள் வந்தாலும் யாராவது சொன்னாலும் அதையும் முன்னெடுத்து செல்லுங்கள். எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற திருக்குறளுக்கு ஏற்ப நமது ரசனையையும் நமது அறிவையையும் நம்ம பார்வையையும் மேலும் சீர் செய்து கொள்வதற்கான ஒரு தளமாக இது இயங்குகிறது என்ற சந்தோஷத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பு கிடைக்கும் போது என்னாலும் சில புத்தகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்த இயலும் என்ற செய்தியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.